வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கார்த்திகை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் நாள் எந்தெந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க வெள்ளிக்கிழமையில இந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. வழிபட வேண்டிய நேரம் அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கிலிருந்து ஆறு, அடுத்தது ஆறு பதினஞ்சுலேருந்து ஏழு பதினஞ்சுக்குள்ள, அதன் பின் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கால நேரமான பத்தரை டு பன்னெண்டு, அதன் பிறகு மாலை நான்கு பத்திலிருந்து ஐந்து பத்து, அதன் பின் ஆறு இருபதுலேருந்து ஏழு நாற்பது, அதன் பின் நள்ளிரவு. நள்ளிரவு பத்து மணிக்கு மேலே எப்போனாலும் பூஜை செய்துக்கலாம். இது கூட சுக்கரஹோரை நேரம் இருக்குது, அது தனி வழிபாடை நம்ம சேனலில் நான் பதிவு செய்கிறேன். ராகு கால வழிபாடுமே எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு தனி பதிவாக நான் பதிவு செய்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் பொதுவான வழிபாடு எப்படி செய்யலாம், இதில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் ஒரு தட்டில் கல்லுப்பு பரப்பிக்கோங்க. கல்லுப்பு பரப்பிட்டு ஐந்து அகல் விளக்குகள் வைத்துக்கோங்க. எப்படி பஞ்சமி திதிக்கு இருந்து நீங்கள் ஐந்து அகல் விளக்கு எடுத்துக்குவீங்களோ அதை மாதிரி ஐந்து அகல் விளக்கு எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கணுங்க. இன்னைக்கு பிரசாதமாக நீங்கள் என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உங்கள் கையால் நீங்கள் கொஞ்சம் அரிசியை ஊற வைங்க. அந்த அரிசி ஊறின பிறகு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. அதை எடுத்து நல்லா ஒரு கழுவிட்டு காய்ந்த துணியில் போட்டு அந்த ஈரத்தை நல்லா ஒத்தி எடுத்துட்டு அது கூட வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி குத்து மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாவை கொண்டுட்டு வந்து நல்லா நீங்கள் மாவை அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு திப்பி திப்பி அரைச்சிக்கோங்க. அரைச்சி அந்த மாவை நீங்கள் பிரசாதமாக வைத்து வழிபடணும். அந்த மாவை நீங்களும் சாப்பிடலாம், மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா எறும்புகளுக்கும் மீன்களுக்கும் உணவாக போட்டுடலாம். குறிப்பிட்ட நேரம் சொல்லிட்டேன், பிரசாதம் சொல்லிட்டேன், தீபம் சொல்லிட்டேன். இப்போ இந்த தீபம் வச்ச உப்பும் இருக்கணும் உங்களுக்கு, அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தீபம்லாம் முடிஞ்ச பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த உப்புல மூன்று கற்பூரங்கள் வைக்கணும். நீங்கள் எந்த உப்புல தீபம் ஏற்றுனீங்களோ அந்த உப்பை எடுத்து அன்று இரவு வெள்ளிக்கிழமை இரவு அதில் மூன்று கற்பூரங்கள் வைத்து பூஜை அறையில வாராஹி தேவியை வலம் இருந்த இடம் ஒன்பது முறையும் இடமிருந்து வலம் ஒன்பது முறையும் வாராஹி தேவியும் விளக்கையும் மட்டும் சுத்தணும். நான் தீப வழிபாடு தாங்க செய்வேன். நீங்கள் தீபத்தை எடுத்துட்டு அதில் இருக்கிற உப்பை எடுக்க சொல்லிட்டீங்க. இப்போ நான் எங்கள் வீட்டில் சிலையோ படமோ கிடையாது. நான் என்ன செய்ய அப்படின்னா தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கை இப்போ நான் சொன்ன மாதிரியே வலம் இருந்த இடம் ஒன்பது முறை, இடமிருந்து வலம் ஒன்பது முறை சுற்றிட்டு அந்த கற்பூரத்தை அணைஞ்ச பிறகு அந்த கல்லுப்பை தண்ணியில் போட்டு வச்சிருங்க. சனிக்கிழமை காலையில் எடுத்து கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. கல்லுப்பு மேலே அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். அகல் விளக்கு வந்து தீபம் எரிந்து வழிபாடு செய்து முடித்த பிறகு அந்த கல்லுப்பில் வச்சு கற்பூர ஆரத்தி எடுக்கணும். இவ்வாறு நீங்கள் கல்லுப்புல வச்சு கற்பூர ஆரத்தி எடுக்கிறது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வரும். வாராஹி தேவியின் பரிபூரணமான அருளை நிச்சயமாக பெற்றுத்தரும். நீங்க என்ன விஷயத்துக்காக இந்த வழிபாடு செஞ்சீங்களோ அதற்கான பலன் ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. வருகிற பஞ்சமி திதியில் குங்கும அர்ச்சனையில் நீங்க கலந்துக்க விரும்புனீங்க அப்படின்னா வாராஹி தேவிக்கு நடக்கவிருக்கும் சிறப்பு யாக வேள்வியில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டுமல்லாது நம்மளுடைய சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். அதற்கு நீங்க பரிகாரம் தெரிஞ்சுக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராஹி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.